வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பக்கம் வேங்கடதான்பட்டி என்ற ஏரியா இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் நமக்கு இது பதினஞ்சாவது சைட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணோம். நாலு வருஷத்தில் இது பதினஞ்சாவது சைட்டு. பேனல் டெஸ்டிங் ஓட்டல என்னென்னா மழை தூறல் வந்துக்கிட்டு இருக்குது, பேனல்லாம் சேராயிடும் கீழே வச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது போர் வண்டி நேற்று மாதிரி இன்றைக்கி லேட்டு, எட்டு மணிக்கு வர சொன்னோம். அவங்க ஒரு ஒன்பது மணிக்கு வந்தாங்க. பத்து மணி ஆக போகுது. போர் ஆழம் தொள்ளாயிரம் அடி, ஏழ்நூறு அடியில் மூவாயிரம் what BLDC delivery, ஒன்றே கால் டெலிவரி போட போகிறோம். நாற்பது எம்எம் யூபிவிசி பைப்பு தான். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பட்ஜெட்டு ரெண்டு அறுபத்தஞ்சு. ஆல்ரெடி கொட்டேஷன் பண்ணி சைட் விசிட்டிங் பண்ணோம். ஏன்னா அங்கேருந்து ஒரு தொள்ளாயிரம் அடிக்கு தண்ணி முன்னாடி தள்ளணும், அதுக்காக பம்ப் ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு குழி தோண்டி காங்கிரீட் போட்டாச்சு ரெண்டு அடி ஆழத்தில். தண்ணி இங்கேயுமே நேற்று மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஏன்னா நம்ம எப்பவுமே டெஸ்டிங் விட்டு அதில் வர தண்ணி பிடிச்சி தான் காங்கிரீட் போடுவோம். ஏன் தண்ணி தூரமாக இருக்குன்னுட்டு. வீடு அங்கே முன்னாடி இருக்குது, அது ஒரு நானூறு அடி டிஸ்டன்ஸில் இருக்குது. அங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. தண்ணி இங்கே வரணும். முன்னாடி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் அடிக்கு தண்ணி பம்ப் பண்ணணும். ஏழு ஏக்கர் வயல். போரில் ஈல்டு பெரிய அளவுக்கு இல்லை. இரநூத்தி நாற்பதில் ஒரு மட்டம், அறநூறில் ஒரு மட்டம் இருக்குது. அதனால் சரி எழுநூறு அடி நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒர்க் போயிட்டுருக்கு. பேனல் வந்து மலை தூரலில் நனைஞ்சிட்டு தான் வேலை செஞ்சுட்டு விட்டு விட்டு மழை தூறிக்கிட்டு இருக்குது. மேலே ஏற்றிட்டு தண்ணி எந்த அளவுக்கு போ போகிறதுன்னு பார்ப்போம். நேற்றே ஒழுங்காக வரல தண்ணி, ஏன்னா மழை தூறிக்கிட்டு இருந்தாலும் சும்மா சலசலம் தான் ஒன்றரை ஆம்ஸ் ரெண்டு ஆம்ஸ் போய்கிட்டு இருந்தது. இன்றைக்கி வெயில் எப்படி இருக்குது? வெயில் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆம்ஸ் ரேட்டிங் ரெண்டு மூணுக்குள்ளே தான் போகும். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் பார்ப்போம். லைட்னிங் ஸ்பிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நாலு அடி எர்த் ராடு காப்பர் ராடு உள்ளே இறக்கியாச்சு. இன்னும் குழி எடுத்துகிட்டு கெமிக்கல் இன்னும் பேக் பண்ணணும் சுற்றி. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து இதை அடித்து செக் பண்ணிப்போம், கல் ஏதாச்சும் இருக்கா அப்படின்ட்டு. சில இடத்துல நம்ம ரெண்டு அடி தோண்டதுக்கு அப்புறம் கல் வந்துடும், பாறை பெரிய பாறை. அதனால் அடித்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் குழி எடுப்போம். இது காங்கிரீட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் செக் பண்ணுவோம். டைம் பதினொன்னே கால் ஆகுது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. பேனல் மட்டும் மேலே ஏற்ற போகிறோம். மோட்டார் இறக்கிட்டு இருந்தாங்க. முந்நூறு அடி கீழே மோட்டார் இறங்கலை. போர் போடும்போது தண்ணி கம்மியாக வந்துன்னு சொல்லிட்டு அறநூறு அடியில் ஒரு வெடியும் முந்நூறு அடியில் ஒரு வெடியும் வச்சுருக்காங்க. வெடி வச்சு போர் வண்டி வர வச்சு ஃப்ளஷிங் எல்லாம் பண்ணி அடுப்பெல்லாம் எடுத்துகிட்டு கேமரா விட்டு செக் பண்ணிட்டு தான் நம்மளை வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம வந்ததுக்கப்புறம் திரும்பவும் கல் அடைச்சிக்கிச்சு முந்நூறு அடியில். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ முந்நூறு அடியில் அப்படியே நிப்பாட்டி நிற்கிறாங்க. அது வரைக்கும் தண்ணி வந்து மேலே ஒரு ஐம்பது அடியில் மட்டம் வந்து மெயின்டைன் ஆகுது இப்போதைக்கு. இறச்சி பார்த்தாங்கன்னா தான் தெரியும். போர் வண்டி ஓட்டி பார்க்கலாம் அப்படின்னு இருக்காங்க. பேனல் மேலே ஏற்றிட்டு தண்ணி எப்படி தள்ளுதுன்னு பார்ப்போம். ஏழ்நூறு அடிக்கு பைப்பு, நாற்பது பைப்பு அப்படியே நிற்கிது. பேனல் அவ்வளோதான் ஏற்ற போகிறோம். லைட்னிங் அரெஸ்ட் கெமிக்கல் கொட்டி பேக் பண்ண போகிறோம். பேனல் ஏற்றிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்றது செக் பண்ணுவோம். டல் கிளைமேட்டு தான். முந்நூறு அடியில் தான் மோட்டார் நிற்கிது. டைம் பன்னெண்டே கால், வேலை முடிஞ்சது. லைட்னிங் அரெஸ்ட் எல்லாமே கெமிக்கல் கொட்டி பேக் பண்ணியாச்சு. பதினஞ்சு அடி ஹைட்டு. பேனல் பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் எட்டு பேனல் சீரியல் கனெக்ஷனு, அறுநூற்றி நாற்பத்தி மூணு வாட்டு பேனலு. ரெண்டு அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. எல்லாம் கம்ப்ளீட்டாக painting work, bush work, tag எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணியாச்சு. யூவி கோட்டட் சேஃப்டி கேபிள்ஸ் எல்லாமே பண்ணிட்டோம்.
மோட்டார் மூணு புள்ளி ஒன்பது ஆம்ஸில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. வாட்ஸ் வந்து ஆயிரத்தி முந்நூறு லோடு எடுத்துகிட்டு இருக்கு. வோல்டேஜ் முந்நூற்றம்பத்தேழு, ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி இரநூறு தான் போகுது. நாலாயிரம் போகணும். நாலாயிரம் போச்சுன்னா அதனோட பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். கரண்ட்டு ப்ளஸ் சோலார் ரெண்டுத்துக்குமே வந்து தனி தனி சுவிட்சு ப்ளஸ் சேஞ்ச் ஓவர் எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு. மோட்டார் மூவாயிரம் watt B L D C A C D C hybrid motor தான். ஹெட்டு வந்து இரநூத்தி இருபது மீட்ரு, வாட்டர் ஒம்பதாயிரம் லிட்டர் பர் ஹவர். தண்ணியோட டெப்த்தை பொறுத்து இது வேரியேஷன் இருக்கும். இப்போ அறுநூறு எழுநூறு அடி கீழெல்லாம் போச்சு அப்படின்னா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் லிட்டர் தான் எதிர்பார்க்க முடியும். ஐநூறு அடி வரைக்கும் ப்ரெஷர் நல்லாயிருக்கும், ஒரு எட்டு டு ஒன்பதாயிரம் லிட்டர் எதிர்பார்க்கலாம். அதுக்கு கீழே போகும்போது தண்ணியோட ப்ரெஷர் வந்து கண்டிப்பாக கம்மியாகும். எல்லா மோட்டாருமே அதே லெவல் தான். சில பேர் நினைக்கிறாங்க மேலே ஒம்பதாயிரம் லிட்டர்னா கீழே எழுநூறு அடி போனாலும் அந்த ஒம்பதாயிரம் லிட்டர் வருமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காது. மேலே வந்து எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்கோ தண்ணியோட அழுத்தம் அந்த அளவுக்கு ப்ரெஷர் தண்ணி நல்லா வந்துக்கிட்டு இருக்கும். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். முந்நூறு அடி தான் இறக்கியிருக்காங்க. வயர் கேபிள்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிறது அவங்க வேறு போர் போட்டு ஃபியூச்சரில் உடனே போகிறதா, ஏன்னா ஏழு ஏக்கரு வயரு நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டாங்க. பைப் எல்லாமே எடுத்துகிட்டு போய் சைடில் வச்சாச்சு. நம்ம எட்நூறு அடி கொண்டு வந்திருந்தோம். நூறு அடி மேலே லாங் டிஸ்டன்ஸு, உள்ளே எழுநூறு அடி கேட்டிருந்தாங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக கொண்டு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்தாச்சு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள். தண்ணியோட ப்ரெஷர் பார்ப்போம். தண்ணி எடுத்து விட்டாச்சு. மழை தூறிக்கிட்டு இருக்கு. முந்நூறு அடியில் தான் நிப்பாட்டியிருக்கோம். ஒன்னே கால் டெலிவரி. ஒரு மூணு அடி தூரம் அடிச்சுக்கிட்டு இருக்கு வந்து. ஆனால் எவ்வளோ நேரம் ஓடுது என்னன்னு தெரில. வேறு போர் போகிறதா பிளான் பண்ணிட்டாங்க இவங்க. ஏன்னா இதில் ஒரு ஒன்றரை இன்ச் தண்ணி சொல்லியிருக்காங்களாம். ஆறுநூறு அடியில் தான் பெரிய மட்டம், இரநூத்தி நாற்பதில் சின்ன மட்டம் தான் இருக்குது. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மற்ற பைப் ஒயர் எல்லாமே அப்படி எடுத்து வச்சிட்டாங்க அடுத்த போருக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தண்ணி நல்லாவே வந்துட்டுருக்கு. வெயில் இருந்தால் இன்னும் நல்லா கொஞ்சம் ப்ரெஷர் எதிர்பார்த்துருக்கலாம். வெயில் வந்து கம்மியாக இருக்குது. அஞ்சு ஆம்ஸ் போயிட்டுருக்கு. அதிகபட்சமாக பத்து ஆம்ஸ் போகும். ஒன்பது பத்து அந்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு. ஏன்னா வோல்டேஜ் ட்ராப் ஆகுது, ப்ளஸ் பேனல் டஸ்ட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஆம்ஸ் கம்மியாகும். நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்றதை ஓட்டி பார்த்தாங்கன்னா தான். இப்போதைக்கு வீட்டு பர்பஸ்க்கு வந்தால் போதும் அப்படின்னு இருக்காங்க. பார்ப்போம். Okay, bye.